Stepstone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
Ennore Dhanasekaran வந்து புள்ள குட்டியோட வாழணும்னு ஆசைப்படுறேன் சார், நான் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு விரும்புகிறேன்.
56 வழக்குகள் மொத்தம். இப்போ 6 வழக்கு தான் இருக்கான். நான் குற்றவாளி தான், நான் கொலையாளி தான், நான் rowdy தான், ஆனால் நான் இன்னமே திருந்தி வாழ்கிறேன். அப்போ இவ்வளோ நாளாக நீ திருந்தாமல் வாழ்ந்த அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுதா இல்லையா? உங்களுக்கு 2 பிள்ளை இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, நான் திருந்தி வாழ்கிறேன். கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பம் நடுத்தருவிலே நிற்கிறது, அதுக்கு பேர் என்ன? ரவுடியாக மாறி பல கொலைகள் செய்யலாம், பல குற்றங்களை செய்யலாம். கடைசியாக வந்து காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வந்து நான் இனிமேல் திருந்தி வாழ்கிறேன்னு சொல்லலாம். அப்போ நான் செய்யவா கொலை? ஒவ்வொரு குற்றங்களுக்கு பின்னால் மறைந்திருக்கிற மர்மங்கள் என்ன என்பதை வெளிக்கொண்டு வருகிற வேலையை காவல்துறை சரியாக செய்திருந்தால், நான் 50 வழக்கை நான் முடிச்சிட்டேன், நான் 6 வழக்கு தான் இருக்குன்னு எவ்வளோ ஈஸியாக வந்து பொது ஊடகங்களில் பேச வேண்டிய சூழலை இந்த காவல்துறை வட்டாரங்கள் உருவாக்கியிருக்கு. கீழே கமாண்ட் எழுதுவேன், வீரப்பனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அவன் சரித்திர குற்றம், ஒரு வழக்கில் கூட தண்டனை பெறாத மகத்தான மண்ணுரிமை தலைவன் வீரப்பனா.
நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய சமூக செயற்பாட்டாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பிரபல rowdy ennore dhanasekaran வந்து கோர்ட்டுக்கு வெளியே ஒரு ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் புள்ள குட்டியோட வாழணும்னு ஆசைப்படுறேன் சார், இது நாள் வரைக்கும் நான் ஜெயிலில் தான் இருந்தது போதும் சார், இதுக்கு மேலே நான் இருக்கணும்னு விரும்பல, நான் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு விரும்புகிறேன் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரியான ஒரு திடீர் முடிவு அறிவிக்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
56 வழக்குகள் மொத்தம். இப்போ 6 வழக்கு தான் இருக்கான். ennore dhanasekaran இன்னைக்கு 2 பிள்ளைக்கு தகப்பேன், ஒரு மனைவிக்கு கணவன். மூத்த உள்ள பிஎல் முடிச்சிருச்சு, இன்னொருத்தர் பிஎல் படித்து முடிக்க போகிறார். ரவுடித்தனம் பண்ணியே ஒரு குடும்பத்தை இத்தனை வருஷம் ஓட்டியிருக்கிறான்னா பாராட்டுகள் தான். இன்றைக்கி வந்து ஐஜியை சந்தித்து நான் திருந்தி வாழ்கிறேன்னா அந்த வார்த்தையில் பதிந்திருக்கிற உண்மை என்ன? நான் குற்றவாளி தான், நான் கொலையாளி தான், நான் rowdy தான், ஆனால் நான் இன்னமே திருந்தி வாழ்கிறேன். அப்போ இவ்வளோ நாளாக நீ திருந்தாமல் வாழ்ந்த அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுதா இல்லையா? அப்புறம் எப்படி 50 வழக்கு கிட்டத்தட்ட பிணையில் வந்தான்னு தெரியல. 50 வழக்கை முடிச்சிட்டான்னா எப்படி முடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. காவல்துறை தான் காரணம். செய்கிற தவறுகளுக்கு சாட்சிகளை சரியாக நிலைநிறுத்தாமல் ஒருவனை ரவுடியாகவே உருவாக்கி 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 அவன் இன்னைக்கு போலீஸ் கையிலே வந்து நின்றுக்கிட்டு நான் இனிமேல் திருந்தி வாழ்கிறேன்னு ஒரு வார்த்தையை சொல்லுகிறான் என்றால் அதற்கு எதிர்வார்த்தை என்ன என்பதை இந்த தேசம் உணர வேண்டும். எத்தனை குடும்பம் கதறி இருக்கும், எத்தனை தகப்பை வெட்டி கொல்லப்பட்டிருப்பான், எத்தனை பிள்ளைகள் உயிர் போயிருக்கும். உங்களுக்கு 2 பிள்ளை இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, நான் திருந்தி வாழ்கிறேன். கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பம் நடுத்தருவிலே நிற்கிறது, அதற்கு பெயர் என்ன? மரியாதைக்குரிய காவல்துறை தலைமை அதிகாரி, பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் கண்காணியுங்கள்.
அந்த குடும்பத்திற்கு ஏதாவது செய்யுங்கள். ஏன்னா எத்தனை குடும்பம் பாதிப்படைஞ்சு. ரவுடியாக மாறி பல கொலைகள் செய்யலாம், பல குற்றங்களை செய்யலாம். கடைசியாக வந்து காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வந்து நான் இனிமேல் திருந்தி வாழ்கிறேன்னு சொல்லலாம். அப்போ நான் செய்யவா கொலை? நான் செஞ்சால் ஏற்றுக்குவீங்களா?
இதெல்லாம் என்ன அநாகரிக பேச்சா பேசாதீங்க.
இல்லை இல்லை, அப்போ கொலை செஞ்சவன்லாம் வந்து நான் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னால் அது எப்படி? அது சட்டம் அப்புறம் எதுக்கு இருக்குது? சட்டத்தை நீங்கள் சரியான
இத்தனை வருஷமா நான் ஜெயிலில் இருந்துட்டேன், நான் வந்து இனிமேலாவது புள்ள குட்டியோட நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், எஞ்சிய வாழ்க்கையாவது.
தண்டனை கைதியா இல்லையே, தண்டனை கைதியா இல்லையே, தற்காலிக கைதியாக தானே இங்கே வாழ்ந்துட்டு வந்தார். சொல்லுங்க பார்ப்போம், இது எப்படி இது பொருந்தும்? ஒவ்வொரு குற்றங்களுக்கு பின்னால் மறைந்திருக்கிற மர்மங்கள் என்ன என்பதை வெளிக்கொண்டு வருகிற வேலையை காவல்துறை சரியாக செய்திருந்தால், நான் 50 வழக்கை நான் முடிச்சிட்டேன், நான் 6 வழக்கு தான் இருக்குன்னு எவ்வளோ ஈஸியாக வந்து பொது ஊடகங்களில் பேச வேண்டிய ஒரு சூழலை இந்த காவல்துறை வட்டாரங்கள் உருவாக்கியிருக்கு. இப்போ இது காவல்துறையினுடைய தோல்வியா, அரசாங்கத்தினுடைய தோல்வியா? சொல்லுங்க பார்ப்போம். 50 குற்றம் நான் செஞ்சேன், ஆனால் அதுல எல்லாம் எனக்கு கேஸே நிற்கலை, ஆனால் செஞ்சது உண்மை. நீதிமன்றங்களை நான் கேட்குறேன், ஒரு கொலை நடந்திருக்கிறது, அவன் இறந்து கிடந்திருக்கிறான், அவன் வெட்டப்பட்டிருக்கிறான், கொலை செய்யப்பட்டிருக்கிறான், குதர்க்கமாக வெட்டியிருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றத்தில் வந்து குற்றவாளிகள் என்று கண்காணிக்கக்கூடியவர்கள், குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து குற்றவாளிகள் அல்ல என்று சொன்னால், அப்ப வெட்டுப்பட்டது வெட்டியவர்கள் யார்? அவன் யாரும் தெரியணும்ல. அந்த வழக்கு அப்படியே போயிடும், அவ்வளவுதான். அது எப்படி? அது தமிழ் தேசியத்தினுடைய தலைமை தலகர்த்த தளபதி அண்ணன் சுபா முத்துக்குமார் வழக்கில் இந்த விளையாட்டுகள் இருக்கிறது. குடலை சரித்தார்கள், குற்றவாளிகள் என்று 6 பேர் கொண்டு போய் நிலைநிறுத்தினார்கள். இன்னும் உசுரோட தான் தெரிகிறான் வெளியில வந்து குற்றவாளிகள் இல்லைன்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அப்ப அண்ணன் முத்துக்குமார் யார் வெட்டியது? அந்த குற்றவாளி யார்? நீதிமன்றம் அதுக்கு ஒரு அறிவுரை வழங்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். எப்படி அது? அப்ப இந்த மாதிரி குற்றவாளிகள் நீதிமன்றத்தின் மூலமாக போய் சாட்சிகளை வந்து சரியான சாட்சிகளை ஒப்படைக்காம வந்து விடுதலை ஆகிறான்னு சொன்னா, அப்ப இந்த தேசம் எதை நோக்கி பயணிக்கிறது? சட்டத்தின்பால் இயங்குகிறதா இல்லையா? சரித்திர குற்றவாளிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து மீடியாவில் வந்து அப்படி முன்னாடி நின்றுக்கிட்டு கீழே கமாண்ட் எழுதுவேன், வீரப்பனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அவன் சரித்திர குற்றவாளி, ஒரு வழக்கில் கூட தண்டனை பெறாத மகத்தான மண்ணுரிமை தலைவன் வீரப்பனார். தெரியுமா உங்களுக்கு? எந்த வழக்கிலையும் தண்டனை பெறல.
அப்புறம் ஏன் இத்தனை கொலைகள் செஞ்சாரு?
யாரை செஞ்சார்? அப்பாவில செஞ்சாரா? அதிகாரத்தை செஞ்சார். முக்கியமானது, அதெல்லாம் நான் பேசணும்னா நிறைய பேச வேண்டியது இருக்கும். வாச்சாத்தி 18 பெண்கள் கற்பழிப்பு தெரியுமா உங்களுக்கு? இந்த வாய் கேளுங்களேன், ஏன் 18 பெண்களை, இந்த வாய் கேளுங்களேன், 18 பெண்களை ஏரிக்கரையில் கொண்டு போய் கற்பழிச்சாங்க.
92ல.
அதில் ஒரு பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆகாமையே பெரிய பொண்ணு ஆக வச்சாங்க. பேசுங்க அதை பற்றி. மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடத்தில் எண்ணற்ற தமிழ் மக்கள் கொண்டு போய் சிதைத்து கொடூரமாக கொன்றார்களே, அதை பற்றி பேச மாட்டீங்க. வீரப்பன் கொண்டுட்டார், இவங்க கொண்டா சரி, அப்பாவி மக்களை பிடிச்சிக்கிட்டு போய் பச்சை கூட உடுத்தி வீரப்பன் கூட்டாளின்னு சுட்டு தள்ளலாம். ஏ தேங்காய்க்கு பெயிண்ட் அடித்து வெடிகுண்டுன்னு காட்டின கூட்டம் அந்த கூட்டம் தெரியுமா உங்களுக்கு? தேங்காய்க்கு கேவலம். ஆகையால் தமிழ்நாட்டு தளத்தில் பல கொலைகளையும் பல குற்றங்களையும் செய்தவர்கள் இன்னைக்கு நான் திருந்தி வாழ்கிறேன் என்கிற சொல்லாடலை உதிர்த்து விட்டு இவர்கள் வருகிறார்கள் என்றால் அவர்களை நம்பக்கூடாது. அவர்களை கண்காணிக்க வேண்டும், தீவிரப்படுத்தப்பட வேண்டும். குடும்பத்தை பார்க்கணும். ஏதோ ஒரு சதித்திட்டத்துக்குள்ள இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இல்லை, உளவுத்துறையெல்லாம் கண்காணிச்சுட்டு தானே இருப்பாங்க. அவங்க எப்படி கண்காணிக்காம இருக்காமா?
எங்கே இருக்கானு உளவுத்துறை கண்காணிச்சிருந்தா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்ன கருப்பர் நகரத்தின் சிவப்பு மனிதர் எப்படி சிதைக்கப்பட்டார்? காவல்துறை ஒழுங்காக வேலை செஞ்சிருந்தா செம்பியம் காவல் நிலையத்திலிருந்து 300 மீட்டரில் வெட்டி கொல்லப்படுகிறார் எப்படி? உளவுத்துறைன்னு வேற கௌரவமாக பேசிக்கிறீங்க. நாடு நாசகரமாக போவதற்கான வழிகாட்டுதலோடு நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, காவல்துறை உளவுத்துறையெல்லாம் 24 மணி நேரமும் இயங்குவதன் காரணமாகத்தான் நம்மளாம் வந்து ஒரு சுதந்திரமாக வெளியெல்லாம் நடமாட முடியுது.
நாங்கள்லாம் வேதனை. அப்படியா? 10:01லேருந்து மறுநாள் காலை 11:59 வரை விற்கிற சாராய கடைக்கு பாதுகாப்பா? 3000 ரூபாய் கட்டிங்கக்கா. சந்து சந்தா கராயம் விற்கிறான். சந்து சந்தா அந்த தேய்க்கிறான், அது பேர் என்ன? பாக்கு விற்கிறான். சந்து சந்தா இல்லை 3ஆம் நம்பர் லாட்டரி விற்கிறான். உளவுத்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வாழ்த்துக்கள். ஒரு சில மூன்றாம் பாலினத்தவர் சாலையில் நின்று
அதாவது தீபாவளி பொங்கலுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா மற்ற துறையெல்லாம் கூட லீவ் கிடைக்கும், அந்த துறைக்கு லீவே கிடைக்காது. அவ்வளோ கொடுமையிலையும் போய் வந்து வேலை செய்யக்கூடியவங்க காவல்துறையும் உளவுத்துறையும்.
நிரந்தரமாக லீவை கொடுங்கன்னு சொல்கிறான். காவல்துறை இல்லை என்றால் குற்றங்கள் நடக்காது.
சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுபவர்களே அவர்கள்தான்.
ரொம்ப சட்டத்தை நிலைநாட்டுறாங்க. தோள் மேலே கையை போட்டானவே முடிஞ்சு வச்சு அவன் கதி தெரியுமா உங்களுக்கு? காவல்துறை பற்றி என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். நள்ளிரவு 2 மணிக்கு போய் 3000 ரூபா பணம் வாங்குறான்.
இல்லை, எத்தனையோ காவலர்கள் வந்து நல்லவர்களாக இருக்காங்க.
நான் அவங்களெல்லாம்
ஏன் நீங்கள் வந்து இப்படி மோசமாக பேசுறீங்க காவல்துறையை?
அந்த நல்லவர்களை தலை குனிந்து வரவேற்கிறேன். இந்த தேசத்தின் பிதாக்கள். கட்டி வாங்குறவனை என்ன பண்ணலாம்? சர்வதிகாரம் எவ்வளோ பெரிய சர்வதிகாரம் இருக்குது தெரியுமா அவங்கள்ட்ட?
இல்லை, அதற்கான தண்டனைகள்லாம் உயரதிகாரிகள் மூலம் பெற்று தானே தரப்பட்டுட்டு வருது.
ரொம்ப கொடுக்குறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் காருக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு.
லஞ்சம் வாங்கின அதிகாரிகள் எல்லாமே. ம்,
ஓட்டுற ஒரு போலீஸ் தானே இவர்.
ஆமாம்.
அப்படியே கால் மேலே வண்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஹாயா நான் இருக்கிற தோரணையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியாது. அந்த ஓட்டுநர் காவல்கிட்ட சொல்லுவான், ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வா, நீ என்ன பிடுங்குறியா? 3 நட்சத்திரம் வச்சுட்டா, ஏய் மக்கள் பணி செய்ய வந்துட மறந்துடாத, மக்கள் கொடுக்குற வரி பணத்தில் வேலை செய்கிற, அடுத்தவனை அடிமைப்படுத்துகிற வேலையை செய்கிற. ஹார்டலி முறை எங்கே இருக்கு?
இல்லை, ஏதாவது முக்கியமாக ஏதாவது ஃபோன் எதுவும் பேசிகிட்டு இருக்கலாம், இல்லை வழக்குகள் குறித்து ஏதாவது ஃபைல் எதுவும் பார்த்துட்டு இருக்கலாம்.
ரொம்ப முக்கியம். வண்டிக்குள்ள உட்காந்துக்கிட்டு இரவு பணி செய்கிறவன் 3 மணிக்கெல்லாம் வண்டியை ஒரு இடத்துல நிப்பாட்டி விட்டு தூங்குறான் சார். அப்படியே விடிய விடிய என்ன அதுவும் எங்கே? அதைத்தான் சொல்ல வந்தேன். மூன்றாம் பாலினத்தவர் ஒரு சில பேர் அசிங்கமான தொழிலுக்காக ஈடுபடுகிற போது அவர்கள் வாங்குகிற காசில் இவர்கள் பறிக்கிறார்கள். வேணா நீங்கள் ஆதாரம் காணுங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு வாங்க, நான் காட்டுறேன். படம் எடுப்பேன் நைட்டில், உங்களுக்கு திறமை இருந்தால் வாங்க, நான் காட்டுறேன்.
ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை அடித்து சொல்லக்கூடாது.
இல்லை குற்றச்சாட்டு உண்மைன்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். அதுக்காக நான் வீடியோ எடுத்துக்கிட்டு அதை போய் எடுக்க முடியுமா? அது எனக்கு தான் அசிங்கம், காசு வாங்குறவனுக்கு அசிங்கம் இல்லை. ஆக குற்றவாளிகளை குற்றவாளிகளாக கருதப்பட வேண்டும்.
குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனையை வழங்கி தருவதற்கு சரியான சாட்சியங்களை நிறுத்தப்பட வேண்டும். ஹாயா திரியிறான யுவராஜ்னு ஒருத்தன் கோகுல்ராஜா கொலை பண்ணிட்டு
தண்டனை வாங்கி கொடுத்துருக்கே காவல்துறை.
தண்டனை வாங்கி கொடுத்தோம், தண்டனை அவங்க வாங்கி கொடுக்கல. வழக்கை பதிவு செய்யாத காவல்துறை, டிஎஸ்பியே படுகொலை செய்திருக்கு காவல்துறை. தெரியுமா உங்களுக்கு அந்த வழக்கில்?
விஷ்ணுபிரியாவை சொல்றீங்க,
விஷ்ணுபிரியா இன்னைக்கும் நீதிமன்றத்துக்கு அவங்க தந்தையார் நடந்துகிட்டு இருக்கிறார். தன் மகளை படிக்க வைத்து ஒரு பண்பாளராக உருவாக்கி இந்த தேசத்தினுடைய அதிகாரியாக்கி அவருடைய தந்தையார் நீதிமன்றத்துக்கு நடக்கிறார்.
ஐபிஎஸ் அதிகாரி.
வெக்கமல்ல அந்த தேசத்தில். ஆனால் கொலை செய்தவன் ஜாலியாக வர்றான். கொலை செய்யப்பட்ட
இல்லை, சாகும் வரை ஜெயிலில் தானே தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு.
விதிக்கப்பட்டிருக்கு. கோகுல்ராஜனுடைய தாயார்கிட்ட கேட்கணும், நான் வந்து பரோலில் போகணுமா வேண்டாமான்னு நீதிமன்றம்ல சொல்லணும். நீதிமன்றம் தாயார்கிட்ட உரிய அனுமதி கேட்கணும். உரிய அனுமதியை கேட்டிங்களா? இப்போ சட்டம் யாரின் பக்கம் இருக்கிறது? ஆதிக்கவாதிகளின் பக்கம் சட்டம் வளைந்து கொண்டிருக்கிறது. அதிகாரத்திற்காக சட்டம் வளைகிறது. அடித்தட்டு மக்களுக்காக சட்டம் என்ன பேசுகிறது? நாடு நாசகர நாடாக மாறி கொண்டிருப்பதை இந்த அரசியல்வாதிகளும் காவல்துறையும் கூட்டாக இணைந்து கொண்டு இந்த தேசத்தை சிதைக்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இது போன்ற ரவுடிகள் எல்லாமே வந்து திருந்துறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். காவல்துறை இது இவங்க எல்லாத்தையுமே கண்காணிப்பதோடு ரவுடிசத்தை கட்டுப்படுத்தும் வேலையில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கான்.
ஈடுபட்டிருக்கான்னு கேட்குறீங்களா? ரொம்ப ரவுடிகளை உருவாக்குவதே காவல்துறை தான்.
இதுதான் அபாண்டமாக ஏதாவது ஒன்று நீங்கள் வடகு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, 50 வழக்கில் இவன் விடுதலையாக இருக்கிறான்னா யார் உருவாக்குனது? குற்றம் செஞ்சிருக்கிறான். அப்போ கைது பண்ணதெல்லாம் போலித்தனமா? பொய்யா? அவன் பொய் கேஸ் ஏன் போடுறீங்க? இதுக்கு பதில் உண்டா? அப்போ ஒருத்தன் குற்றம் செய்கிறானா அவனுக்கு சாட்சிகளை சரியாக தீர்மானிக்காத காவல்துறை தான் செயலாற்றி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் ஒத்துக்கணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.